ஆதி பாரதி சீரியல் நாளைக்கு ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. பவானிக்கு வந்து ஃபோன் வருது. ஃபோன் வந்தோடனே வந்து ஆதிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொன்னோன்னே அந்த ஜோசியர் வந்து பதில் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. என்ன ஆதிக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லியிருப்பாங்களே, எல்லா பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்திருப்பாரு அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் சாமி அப்படின்னா, ஆமாம் ஆதிக்கு துணையாக அங்கே அம்மன் இருக்கும்போது பக்கத்தில் யாருக்கும் எந்த தொந்தரவும் வராது, அதுதான் விதி அப்படின்னு இப்போ நம்புறீங்களா, உங்களுக்கு மீறின ஒரு சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாப்புல. அறிவு ஸ்வேதாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. நல்லா இந்த பிளானெல்லாம் யார் போட்டிருப்பா, நிச்சயமாக இவ தானே போட்டிருப்பா அப்படின்னா அதில் சந்தேகமே என்ன, பவானி தான் போட்டிருப்பா. எதுவாக இருந்தாலும் அவளால் வந்து தோத்துட்டா நல்லது தானே, நம்ம நிம்மதியாக கொண்டாட வேண்டியது தான், அவளை போய் வம்புழுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு பவானி கிட்டக்க போயிட்டு வம்புழுக்கிறாங்க. என்ன பிளான் ஊற்றிக்கிச்சு போல், இப்படி தான் ஆகும், இன்னும் மேற்கொண்டு என்கிட்ட மாட்டி அசிங்கப்பட போகிற, மரியாதையாக போயிடு, இல்லைன்னா வேறு ஏதாவது பண்ணி விட்டுருவேன் அப்படின்னு மிரட்டுறாங்க பவானி. உங்ககிட்ட பேசி எனக்கு டைம் தான் வேஸ்ட்டுன்னு ஸ்வேதா சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்போன்னு பார்த்து ஜோசியர் வந்து சொல்கிறாங்க, சாமி ஒரு நிமிஷம் நில்லுங்க, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும் அப்படின்னோடனே, நீ என்ன கேட்க போகிறேங்கிறது எனக்கு தெரியும், நிச்சயமாக உனக்கு வந்து நல்ல மருமகளாக ஒருத்தி வருவா, நீ கனவுல கூட நினச்சி பார்க்க முடியாதவள, ஆனால் உன் மனசு தான் அவளை ஏற்றுக்கணும், உனக்கு நீ நினைக்கிற மாதிரி உன் பிள்ளைக்கு வந்து கல்யாணம் நடக்காது, அவன் நினைக்கிற மாதிரி தான் கல்யாணம் நடக்கும், அதை நீ ஏற்றுக்கக்கூடிய மனப்பக்குவத்துக்கு வந்துக்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஜோசியர் வந்து கிளம்புறாங்க. சாரதா அம்மா வந்து யார் ஆடிட்டிங்க்கு உதவுனது, அந்த அக்கௌண்டண்ட்டை பற்றி எனக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ண சொல்கிறாங்க. ரூமில் உட்காந்துட்டு இருக்கப்ப கரெக்டாக வந்து பாரதி தான் அக்கௌண்டண்ட்டு அப்படின்னு சொன்னோன்னே, ஓ அந்த பொண்ணு எனக்கு தெரிஞ்ச பொண்ணு தான்ப்பா அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் அவர்கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனு பாரதிக்கு வந்து ஃபோன் அடிக்கலான்ட்டு ரெடி பண்ணுறாங்க ஃபோனை. அதே சமயத்தில் வீட்டுக்கு வராங்க நம்ம பாரதி தமிழ் அழைச்சிட்டு, என்ன பாரதி ரொம்ப டயர்டாக இருப்ப, நீ போய் முதல்ல தூங்கு, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே, இவளை ஏன் அனுப்பி விட்டீங்கன்னா அவள் ரொம்ப அடம் பிடிச்சிட்டா, அதனால தான் தமிழை வேறு வழி இல்லாமல் அனுப்பி விடுற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு தொந்தரவு பண்ணாலா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் ரூமுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போகிறாங்க. அப்போன்னு பார்த்து கரெக்டாக ஃபோன் பண்ணி சாரதா வந்து எல்லாம் பேசுகிறாங்க பாரதி கிட்ட. ரொம்ப நன்றிம்மா, நீ வந்து செஞ்ச உதவியை வந்து நான் மறக்கவே மாட்டேன், என் பிள்ளைய வந்து நீ நல்லபடியாக காப்பாற்றி கொடுத்துட்ட அப்படின்னு சொன்னோன்னே, இதனால் என்னம்மா இருக்கட்டும் அப்படின்னு சொன்னோன்னே, நீ இவ்வளோ உதவி செய்கிற, எனக்கு ஒரு உதவி செய்ய மாட்டேங்கிறியா, அந்த பொண்ணை பற்றி என்கிட்ட சொல்ல, இப்போ கூட ஜோசியர் வந்து சொல்லிட்டு போனாங்க அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் ஒன்றும் கவலையே பட தேவையில்லம்மா, அந்த பொண்ணு வந்து ஆதி வாழ்க்கையிலேருந்து விட்டு போயிட்டா, என்ன நம்புறீங்கல்ல அதே மாதிரி அந்த வாக்கை நம்புங்க, 90% வந்து வரவே மாட்டா அப்படின்னு சொன்னோன்னே, சரிம்மா என்னமோ உன் நல்ல மனசுக்கு நீ சொல்கிற, ஆனால் எனக்கு என்னமோ அவள் என்ன பேரழகிங்கிறது நான் பார்த்தே ஆகணும், அவளை பிடிச்சி 4 வார்த்தை கேட்கணும், என் பிள்ளைய என்கிட்டேருந்து பிரிச்சுட்டால அப்படின்னோடனே, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. வந்து ஆதி உள்ளே ஆஃபீஸுக்கு என்ட்ரி ஆகிறாங்க. என்ட்ரி ஆனோன்னு எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா என் ஃபேமிலி மாதிரி நீங்கள் எல்லோரும் ஃப்ரெண்ட்ஸு தான் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ளே போகிறாங்க. ரூமுக்குள்ளே போனோன்னு லதா வர சொல்லிட்டு, இப்போ வந்து அக்கௌண்டன்ட் யாரும் இல்லை, அதனால் புதுசாக அக்கௌண்டன்ட் ஜாபுக்கு வந்து ரெடி பண்ணணும், ஒரு இன்டர்வியூ கால் ஃபார் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோன்னே கேசவன் வரமாட்டாங்க, அதனால் வந்து நீங்கள் தான் என்னோடய ஒர்க்கு அடுத்த ஒர்க் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து பாரதியை நினச்சி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் வீட்டில் வந்து பாரதிக்கு வந்து படுத்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம துரை வந்து கையில் வந்து இது சிக்கன் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. எடுத்துகிட்டு வந்து பாரதி நீ சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, மாலை எல்லாம் வேறு கழட்டி போட்டாச்சுல அப்படின்னு சொன்னோன்னா அவங்க போகிறாங்க. போகிற இடத்துலலாம் வந்து நடக்க முடியாத லெவலுக்கு கிட்ட கிட்டக்க வராங்க. அப்புறம் ஹாலுக்கு வந்ததுக்கப்புறமேட்டுக்கு பாரதி முதுகை பிடிச்சி இப்படி தடவுறாப்புல. தடவுனோன்னே பாரதி இப்படி சினிங்கிட்டு அங்கேருந்து போகிறாங்க. ஏன் இந்த மாதிரி கேவலமான இருக்காப்புலன்னு தெரில நம்ம துரை. அடுத்தது வந்து சமையல் கட்டில் போய் சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து கரெக்டாக வந்து துணி துவைக்கிற இதையும் வந்து எல்லா துணியும் நீ தான் துவைக்கணும்னு கொடுத்துட்றாங்க. துரையோட துணி எல்லாத்தையும் வேறு வழியே இல்லாமல் துணி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் துணி துவைக்கிறதுக்கு வந்து துவைக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து கரெக்டாக வந்து துரை வந்து உள்ளே வந்துடுறாப்புல. வந்தோடனே வந்து பாரதி கையை பிடிச்சி இழுக்கலான்ட்டு இழுக்கிறாங்க. கரெக்டாக துணியை துவைக்கிறதுக்கு வந்து கையை பிடிக்கிறாங்க. பிடிக்கிறப்போ வந்து செம கோவம் வருது பாரதிக்கு, என்னடா வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கரெக்டாக நவுந்துடலான்னு பார்க்கப்ப தமிழ் வந்துட்டாங்க. தமிழ் வந்ததுனால நல்ல வேளை அப்பாடா வந்துட்டான்னு சேன்னு சொல்லிவிட்டு அங்கேருந்து கோச்சிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. என்னடா வாழ்க்கை இதுன்னு வாசு ஃபோட்டோ முன்னாடி நான் எவ்வளோ சந்தோஷமாக வாழ்ந்தேன், உன்னைய கல்யாணம் பண்ணிவிட்டு நீ என்னையை விட்டு பிரிஞ்சு போயிட்டியே, என்னைய பார்த்துக்கிறதுக்கு யாரும் இல்லை பார்த்தியா, இது மாதிரி எல்லாம் பண்ணுறான் அப்படின்ட்டு மன வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து தமிழ் வந்து இதெல்லாம் சரியில்லையே, இதை வந்து ஒரு முடிவு கட்டணும், அம்மா ஏன் எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்காங்க, வழக்கமாக இப்படிலாம் அமைதியாக இருக்க மாட்டாங்களே அப்படின்னு இதுக்கு ஒரு முடிவு கட்டி ஆகணுமேனு தமிழ் யோசிக்கிறாங்க. எப்படியும் வந்து ஆதிக்கு தான் ஃபோன் பண்ணி சொல்ல போகிறாங்க. அப்போன்னு பார்த்து ஒரு துரையை வந்து வெளுத்தெடுக்கிற மாதிரி ஒரு 4-5 சீனு கொண்டு வந்தாங்கன்னா செம மாசாக இருக்கும்.